பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
இது வந்து கடற்படை பொது வைத்தியசாலை. உள்ள நேவிக்கார ஐயாட்ட கேட்டான், அவர் வந்து சொல்றார் வந்து இப்படித்தான் எல்டிடியோட வா போராட்டத்தில் இறந்த இறந்தவை என்ற பேர்களை தான் இதில் வந்து குறிப்பிடத்த குறிப்பிட்டுள்ளேன் நான். ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டுல இருந்து இறந்த நேவி நேவியின் மரண சான் சான்றிதழ் பார்த்தோம்னா இங்க பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூ தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரத்தி ஒன்று. நான் நினைக்கிறேன் இது வந்து தமிழ விடுதலை புலிகளுடன் போராடிய போது ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு நேவி படைக்கு நடந்த இழப்பு, உயிரிழப்பு, அவை இந்த பேரை தான் இதில் போட்டு வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அவங்க எவ்வளவு நேவிக்காரர் வத்தளையில் உள்ள நேவி கேம்பில் இதை எழுதி வச்சிருக்கிறேன். அப்போ அதில் இருந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொன்னால் இவ்வளோ பேர் வீரச்சாவு இருக்கணும். காசுக்காக அடிபட்ட என்ன என்னன்னா தங்கள் நாட்டுக்காக உயிர் விட்டன்றது உண்மையான விஷயம். அது இப்போ இதில் நாங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. எவ்வளோ பேர் பாருங்க. அவங்க தங்களோட இதை வந்து நினைவு கூறியிருக்கணும், இவ்வளோ பேர் வீரச்சாவு என்று சொல்லி. ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு வீரச்சாவு வந்து குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் திருப்பி.
ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் பிறந்தவர்கள். இதை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பது. ஆனால் இந்த மாவட்டத்தை சேர்ந்த நேவிகள் நினைக்கிறேன் நான். வத்தலை சேர்ந்தவர்கள் நான் இவ்வளவு பேர் இவ்வளவு பேர் இல்லை, நியாயமான பேர் வந்திருக்க சான்ஸ் இருக்கு இந்த நாட்டில். இது வந்து வத்தலையை சேர்ந்தவர்கள் நினைக்கிறேன். ஏன்னா இது இந்த கேம்ப் வந்து வத்தலையிலான் இருக்கு. சரியா? அதனால வத்தலையை சேர்ந்தவர்களா தான் இருக்கும். ஓகே, எவ்வளவு வீரர்கள் வீரச்சாவை செய்திருக்கிறார்கள் என்றது உண்மையான விஷயம். ரெண்டு ரெண்டு தரப்பிலும் இழப்புகள் அதிகம் என்றது உண்மையான விஷயம் இது. ஓகே, நன்றி.